ஒரு ஊர்ல ஒரு ஆட்டோ டிரைவர் இருந்தாராம். அவர் ஆட்டோ ஓட்டி சம்பாதித்து குடும்பம் நடத்தி வந்தாராம். ஒரு நாள் விடியற்காலை ஒருவர் ஆட்டோ சவாரி வருமா என ஆட்டோ டிரைவரிடம் கேட்டாராம். அதற்கு ஆட்டோ டிரைவர் எங்கு போகணும் சார் என்று கேட்க, பஸ் ஸ்டாண்ட் போகணும்பா என்றாராம் வந்தவர். 300 ரூபாய் ஆகும் சார் என ஆட்டோ டிரைவர் சொல்ல, சவாரிக்கு வந்தவர் 200 ரூபாய் வாங்கிக்கப்பா என்றாராம். இல்ல சார், கட்டுப்படியாகாது என சொன்ன ஆட்டோ டிரைவர், முதல் சவாரியா இருக்கீங்க, பரவாயில்ல, 250 ரூபா கொடுங்க என்றாராம். சவாரிக்கு வந்தவர் சரி என்று கூறி ஆட்டோவில் ஏற ஆட்டோ புறப்பட்டதாம். ஆட்டோ போய்கொண்டிருக்கும் போது ஆட்டோ சவாரிக்கு வந்தவர், ஏம்பா நீ எங்க சாப்பிடுவ என்று கேட்டாராம். அதற்கு ஆட்டோ டிரைவர், நான் எல்லாம் கையேந்தி பவனில் தான் சாப்பிடுவேன் சார் என்றாராம். இப்போது சவாரிக்கு வந்தவர், சரிப்பா, அந்த கையேந்தி பவனில் நிப்பாட்டு, சாப்பிட்டு விடுவோம் என்றாராம். சிறிது தூரம் சென்ற பிறகு அந்த கையேந்தி பவன் வரவே அங்கு ஆட்டோவை நிப்பாட்டினாராம் ஆட்டோ டிரைவர். இங்கே சாப்பாடு மலிவாகவும் தரமானதாகவும் இருக்கும் சார், அதே போல் சுவையும் நன்றாக இருக்கும் என்று கூறினாராம் ஆட்டோ டிரைவர். இருவரும் இறங்கி கடையருகே சென்றார்களாம். அங்கே ஒரு வயதான பெண் இட்லி, தோசை, பூரி, பொங்கல், வடை என அனைத்தையும் செய்து கொண்டும் கஸ்டமர்களுக்கு பரிமாறிக்கொண்டும் இருந்தாராம். ஆட்டோ சவாரிக்கு வந்தவரிடம், இந்த அம்மா கணவர் இறந்துவிட்டார், பிள்ளைகள் படிப்புக்காக தனியே கஷ்டப்பட்டு உழைக்கிறார், சாப்பாடு மலிவாகவும் தரமாகவும் தருவார், இங்கே சாப்பிட்டால் வயிறு வலிக்காது, அதனால் இங்கேதான் சாப்பிடுவேன் என்றாராம் ஆட்டோக்காரர். இருவரும் நன்றாக சாப்பிட்ட பிறகு பில் எவ்வளவு அம்மா என்று கேட்டதற்கு 150 ரூபாய் என்றாராம் அந்த அம்மா. சவாரிக்கு வந்தவர் 200 ரூபாயை அந்த அம்மாவிடம் கொடுக்க அந்த அம்மா மீதி சில்லறையை கல்லாவில் தேடினாராம். சில்லறை காசு முழுவதையும் எண்ணினாலும் மீதி சில்லறை சேரவில்லையாம். அந்த அம்மா, நான் சென்று பக்கத்து கடையில் சில்லறை வாங்கி வருகிறேன் என்றாராம். அதற்கு சவாரி வந்தவர், இருக்கட்டும் அம்மா, மீதி சில்லறையை நான் திரும்பி வரும்போது வாங்கிக் கொள்கிறேன் என்று கூறிவிட்டு ஆட்டோவில் ஏறினாராம். ஆட்டோ டிரைவர் சவாரி வந்தவரிடம், ஐயா, நீங்கள் ஊருக்கு புதிது, பஸ் ஸ்டாண்ட் செல்ல வேண்டும் என்று கூறினீர்களே, எப்போது திரும்பி வந்து மீதி சில்லறையை வாங்குவீர்கள் என்று கேட்க, சவாரி வந்தவர், நாம் இரண்டு பேரும் சாப்பிட்ட சாப்பாட்டை பெரிய ஹோட்டலில் சாப்பிட்டு இருந்தால் 400 ரூபாய் ஆகியிருக்கும், இதில் டிப்ஸ் வேறு கொடுக்க வேண்டும், அதைவிட உதவி செய்ய தேடிச் செல்வதை விட இந்த அம்மா போன்றோருக்கு உதவி செய்தால் புண்ணியமும் கிடைக்கும். அதனால் தான் திரும்பி வரும்போது வாங்கிக் கொள்கிறேன் என்று கூறிவிட்டேன் என்றாராம். இப்படியே பேசிக்கொண்டே சென்றபோது பஸ் ஸ்டாண்ட் வந்துவிட்டதாம். சவாரிக்கு வந்தவர் சவாரிக்கு பேசிய 250 ரூபாயை ஆட்டோ டிரைவரிடம் கொடுத்தாராம். இப்போது ஆட்டோ டிரைவர் 200 ரூபாய் போதுமையா என்றாராம். சவாரி வந்தவர் நான் பேசிய தொகையைத்தான் கொடுத்தேன் என்றாராம். அதற்கு ஆட்டோ டிரைவர் 200 ரூபாயே எனக்கு போதுமையா, மீதி ரூபாய் உங்களிடமே இருக்கட்டும். உங்களிடம் இருந்தால் நீங்கள் யாருக்காவது உதவுவீர்கள், அதைவிட எனக்கு சாப்பாடும் வாங்கி கொடுத்திருக்கிறீர்கள் என்று கூறினாராம். இப்போது சவாரி வந்தவர், நீங்கள் ஏழையாக இருந்தாலும் பிறருக்கு உதவி செய்வதில் என்னையும் மிஞ்சிவிட்டீர்கள், பெருமையாக உள்ளது. உங்கள் செல்போன் நம்பரை கொடுங்கள், நான் அடுத்த முறை இந்த ஊருக்கு வரும்போது உங்களையே அழைக்கிறேன் என்றாராம் தோழமையுடன். நாமளும் நம்ம வாழ்க்கையில உதவி செய்யறதுக்குன்னு தனியா போக நேரம் இல்லைன்னா நமக்கு கிடைக்கிற சின்ன சின்ன வாய்ப்புகள்ல உதவி செய்தா நமக்கும் மன திருப்தி ஏற்படும். நம்ம சின்ன உதவிய வாங்கிக்கிட்டவங்களும் மகிழ்ச்சி அடைவாங்கங்கிற உண்மையத்தான் இந்த கதை விளக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல நிறைய நீதி கதைகள், ஆன்மீக கருத்துக்கள், மோட்டிவேஷன் கான்செப்ட்ஸ், ரங்கோலி கோலங்கள், கம்பி கோலங்கள்னு எல்லாம் தனித்தனியா பிளேலிஸ்ட்ல இருக்கு. அதையும் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.